தமிழ் ஜோதிடம் ஒரு பொக்கிஷம். அது சித்தர்கள் நமக்கு விட்டுச் சென்ற அற்புத பரிசு. அதில் மறைந்திருக்கும் ரகசியங்களை ஆராய்ந்தால் மனிதன் தன் வாழ்வை மட்டுமல்லாது பிரபஞ்சத்தின் இயக்கத்தையே புரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவை தொட்டு உள்ளே வந்த ஒவ்வொரு தமிழ் சொந்தங்களுக்கும் மனம் நிறைந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். Irai Bhakthi TV சார்பாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பதிவு கட்டுரையை உருவாக்கியவர் sivamaaveeran, நாடி மற்றும் பரிகார ஜோதிட ஆய்வாளர், ஜெயம் கொண்ட சோழபுரம் ஸ்ரீ வராக ஜோதிட ஆலயம். தமிழ் ஜோதிடம் ஒரு பொக்கிஷம் எப்படி அதில் என்ன இருக்கிறது என்பதை விளக்குகிறது இந்த பதிவு. இந்த பதிவை முழுமையாக கேளுங்கள். ஜோதிடம் பற்றிய மிகப்பெரிய புரிதல் ஏற்படும். தமிழ் ஜோதிடம் என்பது நமது பாரம்பரியத்திற்கும் சித்தர் மரபுக்கும் அடையாளமாக திகழும் ஒரு அற்புதமான வரலாற்று பொக்கிஷம். உலகம் முழுவதும் காலக்கணிதமும் கிரகங்களின் பயணமும் அடிப்படையாக கொண்டு பல்வேறு ஜோதிட முறைமைகள் வளர்ந்திருக்கின்றன. ஆனால் தமிழ் ஜோதிடம் தனித்துவம் வாய்ந்தது. ஏனெனில் இதன் வேர்கள் நமது சித்தர்களின் தியான அனுபவங்களிலும் பிரபஞ்சத்தோடு கொண்டிருந்த ஆழமான தொடர்புகளிலும் பதிந்திருக்கின்றன. ஜோதிடம் என்பது வெறும் எதிர்காலத்தை அறியும் கருவி அல்ல, அது வாழ்க்கையின் ரகசியங்களை அறியவும், மனிதன் மற்றும் இயற்கை இடையிலான உறவுகளை உணரவும், ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வழிகாட்டவும் பயன்படும் அறிவியல் என சித்தர்கள் இதனை விளக்கியுள்ளனர். சித்தர்கள் தங்கள் ஆழ்ந்த தபசுகளின் மூலம் கிரகங்களின் அதிர்வுகளை உணர்ந்து அவை மனித வாழ்க்கையில் ஏற்படுத்தும் தாக்கங்களை கவனித்து அனுபவ சான்றுகளின் மூலம் விதிகளை வடிவமைத்தனர். ஒருவரின் பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த இடம் ஆகியவற்றை வைத்து அவருடைய ஜாதக சக்கரம் அமைக்கப்படுகிறது. அந்த சக்கரத்தில் 12 வீடுகள், 7 கிரகங்கள், ராகு கேது ஆகியவை நிலைபெறும் விதம் அந்த நபரின் வாழ்க்கை பயணத்தை கூறுவதாக கருதப்படுகிறது. இந்த கணிதம் வெறும் மதிப்பீடல்ல, மனிதனின் கர்ம பிணைப்புகளும் புண்ணிய பாவங்களும் கடந்த கால பிறவிகளின் விளைவுகளும் இணைந்து வெளிப்படுவது என சித்தர்கள் சொன்னுள்ளனர். தமிழ் ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் தனித்தனி சக்தி இருப்பதாகவும் அவை நமது உடல், மனம், ஆன்மா அனைத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சூரியன் நமது ஆன்ம சக்தியையும், சந்திரன் மன அமைதியையும், செவ்வாய் வீரியத்தையும், புதன் அறிவையும், குரு ஞானத்தையும், சுக்கிரன் காமத்தையும், சனி ஒழுக்கத்தையும், ராகு கேது கர்ம பிணைப்புகளையும் குறிக்கின்றன. இந்த கிரகங்களின் நிலைகள் மனிதர்களின் குணாதிசயங்கள், தொழில், குடும்பம், உடல் நலம், ஆன்மீக பாதை அனைத்திலும் பிரதிபலிக்கின்றன. மனிதன் தனியாக வாழ்வதில்லை. அவன் வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்வும் பிரபஞ்சத்தின் அதிர்வுகளோடு இணைந்தே செயல்படுகிறது. சித்தர்களின் ஜோதிட கருத்துக்களில் மிகப்பெரிய ரகசியம் காலம் பற்றியது. காலம் என்பது ஓர் ஓட்டம். அந்த ஓட்டத்தில் மனிதர்கள் தங்கள் பங்கு வகிக்கின்றனர். ஜோதிடம் அந்த ஓட்டத்தை வாசிப்பதற்கான கலை. எப்போது ஒரு செயல் வெற்றி பெறும், எப்போது தோல்வி ஏற்படும், எப்போது திருமணம் நடைபெறுவது நல்லது, எப்போது பிள்ளை பிறப்பு சுலபமாகும், எப்போது ஆன்மீக சாதனைக்கு சாதகமான நேரம் என்பதனை அறிந்து கொள்ள சித்தர்கள் ஜோதிடத்தை பயன்படுத்தினர். இந்த அறிமுகம் மனிதனை வலிமையாக்குவதற்கும் தவறான முடிவுகளை தவிர்க்கவும் உதவுகிறது. அதனால் ஜோதிடம் முன்னறிவிப்பு கருவி மட்டுமல்ல, வாழ்க்கை நடத்தும் வழிகாட்டியாகும். தமிழ் ஜோதிடத்தில் நாடி ஜோதிடம் என்பது தனித்துவமான ஒன்று. சித்தர்கள் தங்கள் யோக சக்தியால் எதிர்காலத்தில் பிறக்கப் போகும் மக்களின் வாழ்க்கை நிகழ்வுகளை முன்கூட்டியே கண்டு அவற்றை இலைச்சுவடிகளில் பதிந்துவிட்டனர். இன்றும் தமிழகத்தின் சில இடங்களில் அந்த நாடி ஜோதிடம் உயிருடன் இருக்கிறது. ஒருவர் தனது விரல் அச்சினை காட்டினாலே அவருக்கான இலை எடுத்து காட்டப்படும். அதில் அவரது பெயர், குடும்பம், வாழ்க்கை சம்பவங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கும். இதனை பார்த்து பலரும் வியந்துள்ளனர். இது ஜோதிடத்தின் ஆழ்ந்த ரகசியங்களில் ஒன்று. சித்தர்கள் காலத்தையும் இடத்தையும் தாண்டிச் சென்று பிரபஞ்சத்தை முழுமையாக உணர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதற்கே இது சான்று. அதேபோல் தமிழ் ஜோதிடத்தில் பஞ்சபூதங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மனித உடல் 5 பஞ்சபூதங்களால் ஆனது. பிரபஞ்சத்தின் அதிர்வுகளும் இந்த பஞ்சபூதங்களில் பிரதிபலிக்கின்றன. ஒருவர் பிறக்கும் நேரத்தில் எந்த நட்சத்திரத்தின் ஆற்றல் அதிகமோ அதுவே அவருடைய உடல், மனம், செயல்கள் அனைத்தையும் வழிநடத்தும். இதனால் தான் ஒரு மனிதரின் குணநலன்களையும் வாழ்க்கை போக்கையும் நட்சத்திரம் மூலம் கண்டறிய முடிகிறது. உதாரணமாக அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேகமும் புத்திசாலித்தனமும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ரோகிணியில் பிறந்தவர்கள் கலை நுணுக்கம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இப்படி பல ரகசியங்களை சித்தர்கள் தங்கள் ஆராய்ச்சியால் கண்டுபிடித்தனர். தமிழ் ஜோதிடத்தில் தசாபுக்தி என்ற கோட்பாடு மிகவும் ஆழமானது. மனிதன் வாழ்வில் எந்த காலத்தில் எந்த கிரகம் அதிக தாக்கம் ஏற்படுத்துகிறது என்பதை இதன் மூலம் அறிய முடிகிறது. சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை என்று ஒவ்வொரு காலத்திலும் தனித்தனி அனுபவங்கள் ஏற்படும். சில காலங்கள் சந்தோஷமாக இருக்கும், சில காலங்கள் சோதனைகள் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் இவை அனைத்தும் ஒருவரின் ஆன்மீக வளர்ச்சிக்கான படிகளே என்று சித்தர்கள் உணர்த்துகின்றனர். நல்லது கெட்டது என்ற இரண்டுமே மனிதனை ஆழமாக புரிந்து கொள்ள வழிவகுக்கும். இதனால் வாழ்க்கை முழுமையடைகிறது. சித்தர்கள் ஜோதிடத்தை வெறும் கணிப்பு கருவியாக மட்டுமல்லாது மருந்து, யோகா, தந்திரம், மந்திரம் ஆகியவற்றுடன் இணைத்து பார்த்தனர். ஒருவர் ஜாதகத்தில் சனி மோசமாக இருந்தால் அவருக்கு உடல் நலக் குறைபாடுகள், தாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் அதற்கான பரிகாரங்கள் யாகம், மந்திர ஜபம், மூலிகை மருந்து, யோகாசனம் ஆகியவற்றின் மூலம் சாத்தியமாகும் என்று சித்தர்கள் கூறினர். இதனால் ஜோதிடம் மனிதனை பயமுறுத்துவதில்லை, அவனை பாதுகாக்கும் வழிமுறைகளையும் வழங்குகிறது. இதுவே தமிழ் ஜோதிடத்தின் சிறப்பாகும். ஜோதிடத்தின் மூலம் மனிதன் தன்னுடைய வாழ்க்கை நோக்கத்தை உணர முடிகிறது. பிறப்பு என்பது சற்றும் சோதனை அல்ல, அது கடந்த பிறவிகளின் விளைவு.
ஒவ்வொருவரும் தங்களுக்கு உரிய பணியை செய்யவே பிறக்கிறார்கள். ஜாதகம் அந்த பணியை உணரச் செய்கிறது. ஒருவருக்கு கலைத்திறமை அதிகமாக இருந்தால் அவர் கலைத்துறையில் வளர வேண்டும். ஒருவருக்கு ஆராய்ச்சி மனப்பான்மை இருந்தால் அவர் அறிவியல் பாதையில் செல்ல வேண்டும். இப்படி ஒவ்வொருவரின் திறமைகளையும் வாழ்க்கை திசையையும் ஜோதிடம் சுட்டிக்காட்டுகிறது. இதனை உணர்ந்து வாழும்போது மனிதன் தன்னுடைய கர்ம பந்தங்களை விடுவித்து ஆன்மீக சுதந்திரத்தை அடைய முடிகிறது. இவ்வளவு ஆழமான தமிழ் ஜோதிடம் இன்று உலகம் முழுவதும் பரவியிருக்கிறது. வெளிநாட்டவர்கள் கூட இங்கு வந்து நாடி ஜோதிடம் பார்த்து வியக்கிறார்கள். அவர்கள் இது எப்படி சாத்தியம் என்று கேட்கும்போது நமது சித்தர்கள் வாழ்ந்த பரம யோக வாழ்க்கையை நினைவு கூறாமல் இருக்க முடியாது. அறிவியல் வளர்ந்தாலும் தொழில்நுட்பம் முன்னேறினாலும் மனிதனின் உள்ளார்ந்த தேடலை நிறைவேற்றும் கருவியாக ஜோதிடம் தொடர்ந்து நிலைத்திருக்கிறது. ஏனெனில் இது பிரபஞ்சத்தின் நுண்ணிய ரகசியங்களை மனிதனின் உள்ளம் புரிந்து கொள்ளும் பாலமாக உள்ளது. தமிழ் ஜோதிடம் ஒரு பொக்கிஷம். அது சித்தர்கள் நமக்கு விட்டுச் சென்ற அற்புத பரிசு. அதில் மறைந்திருக்கும் ரகசியங்களை ஆராய்ந்தால் மனிதன் தன் வாழ்வை மட்டுமல்லாது பிரபஞ்சத்தின் இயக்கத்தையே புரிந்து கொள்ள முடியும். ஜோதிடத்தை வெறும் கணிப்பாக அல்லாது வாழ்க்கை அறமாக கொண்டாடும் போது அது நமக்கு தைரியம், தெளிவு, ஆன்மீக நிம்மதி ஆகியவற்றை கொடுக்கும். இதுவே தமிழ் ஜோதிடத்தின் பெருமையும் நம் சித்தர்களின் அசாதாரண அறிவின் சான்றுமாகும்.